Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் ஆன்லைன்லேயே தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஒரு ஸ்டாக் கிளியரன்ஸ். ஸ்டாக் கிளியரன்ஸ் பார்த்திங்கன்னா சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்கும். அதில் வந்து நிறைய பீசஸ் இருக்காது, சிங்கிள் மட்டும்தான் இருக்கும். அதனால் அதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுளாக கம்மியாக கொடுத்து ஸ்டாக்கை கிளியர் பண்ணுறது தான். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான அட்டிகை, நெக்லஸ், சோக்கர் செட்டு, சிச்சோக்கர் அந்த மாதிரிலாம் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சேம் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் ஒன் டே ஆஃபர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது அப்படின்றனால ஒன் டே ஆஃபர் தான். இன்றைக்கி மட்டும்தான் இருக்கும் ஸ்டாக்கே. நாளைக்கெலாம் கேட்டாலும் கிடைக்காது. ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாருங்கள், அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் கடையில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக 700 அந்த மாதிரி மேலே தான் வரும். ஏன்னா இதோட குவாலிட்டி ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அந்த லக்ஷ்மியோட இது, இந்த ஆன்டிக் ஜுவல்லரியோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. ரொம்பவே ஒரு க்யூட்டான இதுதான் சொல்லணும். இது வந்து நெக்லஸ் தான், ஆரம் கிடையாது, நெக்லஸ் தான். ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னா 500 ருபீஸ் அபவ் எடுக்கும்போது தனியாக கிஃப்ட்டும் வந்துடும். அப்போது உங்களுக்கு ரெண்டு ஆஃபர் வந்துடுது. ஸோ ப்ரைஸ் ஆஃபர் ஒன்று வந்தது, ஒன்று கிஃப்ட் ஆஃபர் வந்தது. ஸோ டபுள் ஆஃபர் ஒன்று. ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதுவும் பாருங்கள், இதுவுமே ஒரு சோக்கர் செட்டு தான், நெக்லஸ் தான். எல்லாமே நம்ம காமிக்க போகிறது எல்லாமே நெக்லஸ் தான். மேக்ஸிமம் சோக்கர் செட்டு அந்த மாதிரி தான். ஆரம் செட்டாக இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக ஆரம் செட்டுன்னு சொல்லிடுறேன், ஆரம்னு. இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெக்லஸ் தான். ஆனால் எப்படி நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ப்ராடாக போட்டிங்கன்னா அப்படியே செம்ம சூப்பராக இருக்குங்க. அப்படி நல்லா செம்ம கிராண்டாக இருக்கும். நீங்கள் இது ஒன்றே ஒன்று மட்டும் போடலாம், அவ்வளோ கிராண்ட் லுக்கோட வேறு லெவலில் இருக்கும். அப்படி நல்லா கழுத்தில் ஒட்டி போடக்கூடாது, கொஞ்சம் கீழே இறக்கியே போடலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாதிரி க்ரீன் கலர் பீட்ஸ் வச்சு இதில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நடுவில் லக்ஷ்மி இருக்குது. இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா அழகாக நல்லா மயில் வர மாதிரி ரொம்பவே குவாலிட்டியாகவும் அழகாகவும் இருக்குது. இது வந்து நெக்லஸ் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நெக்லஸ் மட்டும்தான். உங்களுக்கு இதோட ப்ரைஸ்மே பார்த்திங்கன்னா ரீட்டைல் ப்ரைஸ்ன்னு பார்த்திங்கன்னா 800 ருபீஸ் வரும். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் இன்றைக்கி ரொம்பவே அஃபோர்டபுளாக கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே சிங்கிள் பீசஸ் மட்டும்தான். அது வந்து ரொம்பவே முக்கியமானது. அதனால தான் நம்ம இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறோம் அப்படின்னா சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அப்படின்றதுக்காக தான். நெக்ஸ்ட் இது பாருங்கள், இதுவுமே நெக்லஸ் மட்டும்தான். இதுவுமே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் நல்லா அப்படி விரிஞ்சிருக்கும். இந்த டாலரே அவ்வளோ அழகாக இருக்கும், நல்லா விரிஞ்சிருக்கும் பாருங்கள். அந்த அதுக்கேற்ற மாதிரி அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நடுவில் மட்டும் ரெண்டு பீக்காக் வரது இது இன்னும் ரொம்பவே அழகாக ஹைலைட் பண்ணி காமிக்குது. இது எல்லாமே நெக்லஸ் மட்டும்தான்.
நீங்கள் இதெல்லாம் சிங்கிள் பீஸ் போட்டாலே போதும், அப்படி நல்லா கழுத்து நிறைஞ்சி அவ்வளோ அழகாக இருக்கும். பீஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது. பாருங்கள், இதிலெல்லாம் ஸ்டோன், கெம்பு ஸ்டோன் வச்சுருக்காங்க, பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் அதேமாதிரி இந்த நெக்லஸும் பார்த்திங்கன்னா நெக்லஸ் தான், ஆரம் கிடையாது, நெக்லஸ் தான். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா 1 ஆர் 2 பீசஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே சூப்பரான பீஸ் இதெல்லாம். அப்படி பார்க்கவே செம்ம லுக்காக இருக்குது பாருங்கள். கழுத்தில் போட்டிங்கன்னா இன்னும் அவ்வளோ அழகாக இருக்கும். ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த சோக்கர் செட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் ஜஸ்ட் உங்களுக்கு 250க்கு மட்டும்தான் இதெல்லாமே போட்டிருக்கோம். வித் சோக்கர் இயரிங்ஸோடவே 250 மட்டும்தான். இதுலேயே நீங்கள் 500 ருபீஸ் நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கிஃப்ட்டும் வந்துடும். ஸோ டபுள் ஆஃபர் வந்துடும். இது எல்லாமே 350 அந்த மாதிரி நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்தது தான் ஃப்ரெண்ட்ஸ். கடையில் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு மேலே தான் வரும். நெக்ஸ்ட்டு இந்த சோக்கர் செட்டு பாருங்கள். இதுவுமே நல்ல ஒரு லோட்டஸில் ரொம்பவே அழகாக இருக்குது. பார்க்கவே செம்ம கிளாஸியாக இருக்குது. அதுக்கு மேட்சாக இயரிங்ஸ் வேறு இருக்குது. சேம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு 250 ரேஞ்சஸில் தான் வரும் வித் இயரிங்ஸோடவே. நீங்கள் இயரிங்ஸ் மட்டும் தனியாக வாங்கினா கூட 100 ரூபா அப்படி வரும் இல்லையா? சேம் இது என்ன உங்களுக்கு ஒரு 150 ரூபா அப்படி தான் வருது. ஸோ ரெண்டுமே செட்டாக தான் நம்ம கொடுக்க முடியும், தனியாலாம் கொடுக்க முடியாது. செட்டாக போட்டால் தான் அழகாகவும் இருக்கும். நல்லா ஃபினிஷிங்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா தான் அழகாக இருக்கும், இன்னும் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கிஃப்ட் வேணுன்னா கண்டிப்பாக நீங்கள் 500 ருபீஸ் அபவ் இருக்கணும். எனி திங் வேறு எந்த ப்ராடக்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே இதுலேயே நல்ல பிங்க் கலர் மட்டும் வச்சுருக்கு. இதுவுமே நீங்கள் போட்டிங்கன்னா தான் இன்னும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த பிங்க் கலர் ஸ்டோனுக்கு செம்ம சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். இது எல்லாமே ஆன்டிக் ஜுவல்லரின்றதுனால உங்களுக்கு வந்து கலர் ஃபேட் ஆகாது, அப்படியே இருக்கும். நல்ல லாங் லாஸ்டிக் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு கலரு, நல்லா பிங்க் அண்ட் க்ரீனில் இதுவுமே செம்ம சூப்பராக இருக்குங்க. ரெண்டு கலருமே இருக்க மாதிரி இருக்கிறதுமே ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா ட்ரெஸ் மேட்சாகவும் போட்டுக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா வித் இயரிங்ஸோடு தான் வரும். உங்களுக்கு நான் இயரிங்ஸும் நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ரொம்பவே அழகான டிசைன்ஸ், இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மிடில் ஆரம். மிடில் ஆரம் மீன்ஸ் உங்களுக்கு வந்து 24 இன்ச்சு செயினை போட்டால் எந்த அளவுக்கு வரும், சேம் அந்த மாதிரி வேணால் லுக்கில் வரும். இதுவுமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் 250க்கு இதெல்லாம் ஒர்த்துன்னா ரொம்பவே ஒர்த்துன்னு தாங்க சொல்லுவேன். நீங்கள் இதெல்லாம் கடையில் போய் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக 400 500 ருபீஸ்க்கு கம்மியாக வாங்கவே முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் குவாலிட்டி செம்மையாக இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 500 ருபீஸ் அபவ் எடுக்கும்போது கன்ஃபார்மாக உங்களுக்கு எல்லாருக்குமே கிஃப்ட்டோடு தான் வரும்.
Next பார்த்திங்கன்னா இது மாதிரியான செட் கலெக்ஷன்லாம் நல்லா சில்க் சாரீக்கு நல்லா வெட்டிங்க்கு போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா லக்ஷ்மி வச்சு ஃபுல்லாக எல்லாமே கெம்பு ஸ்டோன் தான் உங்களுக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இது எல்லாமே நெக்லஸ் தான். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் நம்ம இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறோம். ப்ளஸ் அடிஷ்னலாக இன்னொரு கிஃப்ட்டுமே நம்ம எல்லாருக்குமே கொடுக்குறோம். நீங்கள் 500 ருபீஸ் அபவ் எடுக்கும்போது கிஃப்ட்டோடு தான் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஃபுல் க்ரீன் செட் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு மேட்சிங் இயரிங்ஸோட நல்லா அழகாக லக்ஷ்மி தாயார் உட்காந்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக இந்த பீட்ஸ் வச்சு ஃபுல் க்ரீன் வந்து வேறு லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருக்குது ஃபுல் க்ரீனுமே. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு செயின் வந்துடும், பேக் செயின் வந்துடும். ரொம்பவே கிளாஸியாக இருக்குது ப்ராடக்ட்டு. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் 500 குறைஞ்சி வாங்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ரொம்பவே ரேட்டும் கம்மி பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ப்ளஸ் கிஃப்ட்டும் கொடுத்துருக்கோன்னா இதெல்லாம் இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் தான். நாளைக்கு கேட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இன்றைக்கி ஃபஸ்ட்டு அது புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும். நீங்கள் செகண்டாக கேட்குறவங்களுக்கு கூட கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இது எல்லாமே சிங்கிள் பீஸ் கலெக்ஷன் தான். இதில் பார்த்திங்கன்னா 3 கலர்ஸ் நம்ம பார்க்குறோம். Full pink, full green, multi colour. பிங்க்கும் க்ரீனும் சேர்ந்த மாதிரி அந்த மாதிரி சேம். இது வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். அந்த செயினோட வித் பேக் செயினோட வேறு லெவலில் இருக்குது. இந்த பீட்ஸ்லாம் இருக்கிறதுனால நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்குது. பார்க்கவே உங்களுக்கு செம்மையாக இருக்கும். நீங்கள் வாங்கி போட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் சொல்லுங்கள் இதோட லுக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுலேயும் இவ்வளோ இந்த ப்ரைஸ்க்கு இது ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே ஒர்த்துங்க. வெளியில் நீங்கள் இந்த மாதிரியான அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்கு வாங்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபுல்லாக கெம்பு ஸ்டோன் தான். அதில் பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ஃபுல் ரூபியில் செம்ம கிளாஸியாக இருக்குது. அதுலேயும் வித் இயரிங்ஸோட இவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறாங்களான்னா கண்டிப்பாக நம்பவே முடியாது. இதெல்லாம் நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ருபீஸ்க்கு அபவுக்கு எடுக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கடையில் போய் வாங்கினீங்கன்னா நம்ம இன்றைக்கி ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக தான் இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறோம். ப்ளஸ் அது இல்லாமல் நீங்கள் 500 ருபீஸ் அபவ் எடுக்கும்போது உங்களுக்கு கிஃப்ட்டும் சேர்ந்து வந்துடும். மறுபடியும் சொல்கிறேன், இது எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒன் டே ஆஃபர் மட்டும் தான். ஏன்னா நாளைக்கு கொடுக்குற அளவு, நாளைக்கு வரைக்கும் கொடுக்குற அளவுக்கு நம்மள்ட்ட ஸ்டாக் இல்லை இல்லையா? சேம் அதனால தான் ஒன் டே ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த மாதிரி சிங்கிள் பீசஸ் கலெக்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் டே ஆஃபரில் தான் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த ஆன்டிக் ஜுவல்லரி மட்டும் தான். மற்ற இதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் டெய்லியும் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறைய ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸாக இருக்கட்டும், நியூ கலெக்ஷனாக இருக்கட்டும், நிறைய டெய்லி டெய்லி வீடியோ அப்டேட் பண்ணுவோம். அதுக்கெல்லாம் நீங்கள் வீடியோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நீங்களும் பார்த்துக்கலாம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends. Thank you so much.